குற்றாலத்தில் கவனகர் ஐயாவின் மூன்று நாள் உறைவிட பயிலரங்கம் ஏப்ரல் பதினெட்டு, பத்தொன்பது, இருபது.
ஏற்றமுடன் வாழ்வோம், ஏக இறைவனுடன் இணைவோம்.
முன்பதிவு அவசியம். தொடர்புக்கு nine eight four one eight zero double four nine three.
அன்பானவர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள் கனிவோடு. அன்பானவர்களே, மீண்டும் உங்களையெல்லாம் கவனகர் கர்ஜனையிலே சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி கொள்கிறேன். இந்த வாய்ப்பினை நல்கி வரும் கவனகர் ஐயாவை பணிந்து வணங்குகிறேன். இன்றைய காணொளியிலே இதய கோளாறு வராமல் இருப்பதற்கு ஒரு முத்திரை ஒன்று, நமஸ்கார முத்திரை. நமஸ்கார முத்திரை என்றால் கைகள் இப்படி இருக்க வேண்டும், இப்படி கும்பிடுவதல்ல. இப்படி வைத்து கொண்டால் ஹிருதயம் விரிவடையும். இப்படி ஒரு பதினாறு நிமிடம் அமர்ந்து கொள்ளலாம். அல்லது கைகளை விரித்து கோபுர முத்திரை, ஐந்து விரல்களும் விரித்து கோபுர முத்திரையிலே இப்படி அமர்ந்து கொண்டால் இதய துடிப்பு சீராகும். இரத்தமானது கெட்டிப்படாமல் திரவ நிலையை அடையும், அடைப்பு ஏற்படாது, இரத்த ஓட்டம் சீராகும், நினைவாற்றல் கூடும். ஞாபக சக்தி அதிகமானாலே ஒரு மனிதன் ஆரோக்கியமாக எல்லா வேலைகளையும் செய்ய முடியும். அப்படிப்பட்ட இந்த நமஸ்கார முத்திரையையும் கோபுர முத்திரையையும் தொடர்ந்து செய்யுங்கள். ஒரு பதினாறு நிமிடம் தொடர்ந்து செய்ய வேண்டும். எந்த ஒரு முத்திரையை செய்தாலும் அதனுடைய அளவு பதினாறு நிமிடம். ஒரு நாளைக்கு நாற்பத்தி எட்டு நிமிடம் வரை இந்த முத்திரைகளை செய்யலாம். இப்படி வைத்திருக்கக்கூடிய முத்திரையை ஆறு நிமிடம் செய்து பிறகு ஓய்வெடுத்து கொள்ளலாம். பிறகு எப்பொழுதெல்லாம் உங்களுக்கு தோணுகிறதோ அப்பொழுதெல்லாம் இப்படி வைத்து கொள்ளலாம். இந்த கோபுர முத்திரை இதய துடிப்பை சீராக்கும், ஹார்ட் பிளாக், ஹார்ட் அட்டாக் வராமல் பாதுகாக்கும். நமஸ்கார முத்திரையும் அதே பணியை செய்யும். ஆக நமஸ்கார முத்திரையையும் கோபுர முத்திரையையும் எப்பொழுதெல்லாம் ஓய்வு கிடைக்கிறதோ, பேருந்தில் பயணம் செய்தாலும் சரி, அல்லது அமர்ந்தாலும் சரி, தொலைக்காட்சி பார்த்தாலும் சரி, கைகளை இப்படி வைத்துக்கொண்டு ஆனந்தத்தை பெறுவீர்களாக. வாழ்க, வளர்க, உயர்க. பரிபூரணம் ஆத்மார்த்தமான வாழ்த்துக்கள்.